அம்மா, இது கீழே கடந்தது, விசாரிச்சு பார்த்ததுல உங்க பணம்னு.
இல்ல, இது எங்க பணம் இல்ல, இது பாவ பணம். என் புருஷனையும் புள்ளையும் காவு வாங்கின பணம். இது எனக்கு வேணாம், நீங்களே கொண்டு போயிடுங்க.
அவன் அதிர்ந்து போய் நிற்க அவள் அழுது கொண்டே ஒரு காகிதத்தை நீட்டினாள். அன்புள்ள யாரோ ஒருவர், நான் ஒரு துரதிருஷ்டசாலி. எனது ஒரே மகன் மருத்துவ செலவுகளுக்காக அவதிப்பட்டுக் கொண்டிருந்தான். அவனை காப்பாற்ற நான் இந்த வழிப்பறியில் ஈடுபட்டேன். இது என் முதல் தவறு, கடைசி தவறும் கூட. என் மனசாட்சி என்னை சுடுகிறது. நான் என் மகனை இழந்து விட்டேன். அவனுக்காக சேர்த்த இந்த பணம் இனி எனக்கு தேவையில்லை. நான் இந்த உலகின் மீது நம்பிக்கை இழந்து விட்டேன். என் உயிர் வாழும் நம்பிக்கை போய்விட்டது. இந்த பணத்தை யார் எடுக்கிறீர்களோ அவர்கள் இதை நல்ல காரியத்திற்கு பயன்படுத்துங்கள். குறிப்பாக அனாதை இல்லத்திற்கோ அல்லது மருத்துவ செலவுகளுக்காக போராடும் ஏழை பிள்ளைகளுக்கோ உதவுங்கள். இந்த பணம் ஒரு வழிப்பறியில் கிடைத்ததால் இதை நீங்கள் உங்களுக்காக பயன்படுத்த வேண்டாம். அது உங்களுக்கு பாவத்தை கொண்டு வரும். நீங்கள் நல்ல மனம் கொண்டவராக இருந்தால் என் ஆத்மா சாந்தி பெறும். ஒரு துரதிருஷ்டசாலி.